இப்போ இந்த பஜ்ஜி மிளகாயை நான் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், ரொம்ப காரம் இருக்காது, பட் கொஞ்சம் காரமாக இருக்கும். ஸ்பூன் நெய், ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் தான் விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து நம்ம இந்த பஜ்ஜி மிளகாயை வச்சு ஒரு சாதம் ஒன்று பிசையலாம். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நான் வந்து நிறைய தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மெத்தட் தான் நல்லா இருந்தது. இது நான் தக்காளி சேர்க்கல, நீங்களும் தக்காளி சேர்க்காமயே பண்ணுங்க. தக்காளி சேர்த்தா அது நல்லா வரல. நான் நிறைய தடவை பண்ணி பார்த்துட்டு இந்த மெத்தடை உங்களுக்கு நான் வந்து இப்போ அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப நல்லா வந்தது இது. இப்போ இதை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அந்த பஜ்ஜி மிளகா சாதம் அதை வந்து எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப காரமாக இருக்காது. பஜ்ஜி மிளகா நம்ம எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் தான் காரமாக இருக்கும், ரொம்ப காரம் இருக்காது. ஸோ இந்த பஜ்ஜி மிளகாய் வச்சு அருமையான ஒரு சாதம் பண்ணலாம். இப்போ இந்த பஜ்ஜி மிளகாயை நான் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், ரொம்ப காரம் இருக்காது, பட் கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால ஜாஸ்தி போட வேண்டாம். இது நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தக்காளி போட்டால் நல்லா இருக்காது. நான் நிறைய தடவை பண்ணியிருக்கேன். அதனால் தக்காளி போட்டு பண்ணால் அது வந்து அவ்வளோ டேஸ்ட் வராது. நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ண வேண்டாம். இப்போ கடாய் காய வச்சுருக்கேன். இதில் நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக நெய் விடலாம். பண்ணி முடிச்ச அப்புறமா அவங்க கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த கடுகு போடலாம். கடுகு பொறுக்கிட்டு இருக்கு. கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ரெண்டே ரெண்டு சீரகம். யூஸ்வலாக நம்ம மிளகா தாளிப்பு பண்ணி இதுக்கு மிளகா போட வேண்டாம், அது வறுத்த வேர்க்கடலை. இந்த தாளிப்பு செவந்தெடுத்து வெங்காயத்தை நம்ம சேர்க்கலாம். இது வதங்கினது போதும். நம்ம வந்து இந்த பஜ்ஜி மிளகாயை ஆட் பண்ணிடலாம். பொடியாக நறுக்கினா பஜ்ஜி மிளகாய். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குவோம். அதுக்கப்புறமா லேசாக தண்ணியை தெளிச்சுட்டு மூடி வைப்போம். அப்போதான் அந்த மிளகா கொஞ்சம் சாஃப்டாக வேகும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிப்போம். சும்மா அந்த கையில் லேசாக அவ்வளோதான் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் மூடி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த மிளகா வந்து சாஃப்ட் ஆகிடும். இதை மூடி வச்சிடுவோம். இப்போ இதை திறந்து பார்க்கலாம். ஆ சூப்பர், லேசாக வதங்கிடுத்து தண்ணி இழுத்து விட்டு பாருங்க. இப்போ இந்த உதிரி உதிரியாக வடித்த சாதம் அதை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ தான் நான் உப்பு போடுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம கிளறி விட்டாச்சு. நல்லா எல்லா இடத்துலையும் உப்பு போட்டப்புறம் நல்லா கிளறியாச்சு. நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு இதை வேக வைப்போம், நல்லா இருக்கும். இப்போ இதை அப்படி மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வச்சுருந்தோம் அப்படின்னா இதில் இருக்க அந்த டேஸ்ட் நல்லா இறங்கும். அந்த வெங்காயத்தோட வாசனை, உப்பு எல்லாமே வந்து இதில் இறங்கிடும். இப்போ மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுத்து. அவ்வளோதான்.
நல்லா ரெடி ஆயிடுத்து. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய், ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் தான் விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட பஜ்ஜி மிளகாய் சாதம் அருமையாக ரெடி ஆயிடுத்து பாருங்க. வேர்க்கடலை எல்லாம் போட்டுருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சிம்பிள், ஈஸியாக டக்குன்னு வந்து பண்ணலாம். இது வந்து பஜ்ஜி மிளகாயில சாதம் கூட பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இப்போ தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு டெஃபினட்டாக நான் நம்புறேன். இந்த அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க அவசியம். இது வித்தியாசமான சாதம் ரொம்ப நல்லா வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.